Welcome back to my channel. வாங்க சிக்கன் ரைஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சிக்கன் ரைஸ் கடாயில் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கின்னு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரைஸுக்கு ஒரு முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கேரட்டு, கோஸு, பீன்ஸு, குடமிளகா எல்லாத்தையும் நம்ம பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் கபாப்பு எண்ணெயில் பொரித்த சிக்கன் கபாப்பை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கின்னு இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கின்னு பல பலன்னு வடித்து வச்ச சாதம், அந்த சாதத்தை வந்து ஒரு 2 கரண்டி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கின்னு பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் பெப்பர் தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள், இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம ரைஸை கிண்டிக்கலாம். அதை நல்லா கிண்டி நம்ம வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை அது எல்லாத்தையும் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். சோயா சாஸ் ஊற்றி நல்லா நம்ம அந்த ரைஸை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா அந்த ரைஸை வந்து நல்லா நம்ம கலரி கொடுக்கணும். நல்லா கலரி கொடுத்தா நம்மளுக்கு வந்து சுவையான சிக்கன் ரைஸு தயாராகிடும். கடைசியாக நம்ம அதை இறக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெங்காயத்தாள் கொஞ்சம் தூவி நம்ம கலரி இறக்குனா சுவையான சிக்கன் ரைஸ் ரெடி. இது பார்த்திங்கன்னா நம்ம ஹோட்டலில் செய்கிற சிக்கன் ரைஸு. இது நம்ம வீட்டிலேயே வந்து சிக்கன் ரைஸ் சாப்பிடணுன்னா எளிமையாக செஞ்சு வீட்டிலேயே சாப்பிட்லாம். இந்த மெத்தடில் செஞ்சால் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். இந்த சேனலை பார்த்துட்டு எல்லாம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பண்ணு.